அனைவருக்கும் வணக்கம் தமிழ்நாட்டில் வந்து ப்ரஷ் பிடிச்சி வாழ்நாள் முழுக்க நான் வந்து வரைஞ்சி தான் தீர்வேன்னு தொண்ணூற்றி ஏழு வயசு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்க ஒரு மகத்தான மனிதனை பாராட்டுவதில் நான் பெருமைப்படுகின்றேன் நான் ஒரு நல்ல ஓவியந்தான் ஏன்னா எங்கள் ஷியாம் வந்துருக்கான் மன்னியம் செல்வன் தான் வந்திருக்காங்க நான் நல்ல ஓவியந்தான் பட் நான் பயந்தாங்கொள்ளி ஒரு ஏழு வருஷம் ஓவியம் பிடிச்சிட்டு ஓடி போயிட்டேன் ஓடி போய்ட்டு நடிகர் தான் இந்த விழாவை நடக்குது அறையும் ஞாபகம் வச்சுக்கணும் நீங்கள் அதனால் மாயா அவர்கிட்ட பற்றி ஒரு சும்மா ஒரு சின்ன ஒரு சின்ன ஒரு ப பத்து வரையும் மட்டும் படிச்சிடுறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் திருநெல்வேலியில் பிறந்தவர் இப்போ அவருக்கு தொண்ணூற்றி ஏழு வயசு ஆகுது என்னென்ன மூணுமே வருஷம்தான் நூறு தொடர் இருக்குது நூறு தொற்றுவார் வாய்ப்பிட வேண்டிய அவசியம் இல்லை சொந்த பெயர் மகாதேவன் பிரிட்டிஷ் அரசாங்கத்தில் அப்பா வந்து சர்வியாக வேலை பார்த்ததுனால அடிக்கடி ஊர் மாற்றிட்டே இருந்திருக்காங்க அதனால் சென்னை செங்கல்பட்டு காஞ்சிபுரம்னு பல ஊருக்கு மாறும்போது ஸ்கூலு மாறி மாறி பல ஸ்கூலில் அவர் படிக்க வேண்டிய வந்துச்சு சின்ன வயசுலேயே படம் வரையில அவருக்கு ஆர்வம் வந்துருக்குது இந்த சினிமா போஸ்டர் படங்களை பிரிண்ட் செய்யறதுக்கு மெட்டல் என்கிரேவிங்னு ஒரு சிஸ்டம் அதான் அந்த என்கிரேவிங் பண்ணுறது இவரு பார்த்து பார்த்து ஓவியம் வரைகளில் அவருக்கு ஆர்வம் வந்துச்சாமா பள்ளிக்கூடத்தில் வந்து ஸ்டூடெண்ட்ஸும் வாத்தியார்களும் வந்து இந்த மாதிரி ரெக்கார்டு நோட்டில் அந்த படம் போடுறதுனால் அது ரொம்ப கஷ்டம் வருது இப்போ வந்து முதுகுத்தண்டு படமெல்லாம் ஈஸியாக வரைய முடியாது இவருக்கு வந்து அந்த மாதிரி நிறைய பேருக்கு படம் வரைஞ்சி கொடுத்து காலன்னா அரையனா சாக்லேட்டு மாதிரி அந்த காலம் சாக்லேட் ஏதாவது வேறு பப்புரம் மட்டும் வாங்கி கொடுத்துருப்பாங்க பொருளுக்கு நான் வந்து அதே மாதிரி முதுகுத்தண்டு என் கிளாஸ்மேட்ஸ்க்கெல்லாம் வரைஞ்சி கொடுத்து நான் அந்த மாதிரிலாம் பொருளாக வாங்கியிருக்கேன் அந்த மாதிரி ஸ்கூலில் இவர் பண்ணியிருக்காரு எஸ்எஸ்எல்சி தேர்வில் இவர் அவுட்டு நான் தாண்டி வந்துட்டேன் அதனால் மெட்ராஸ் வந்து இடாண்டு ஓவியம் பிடித்தேன் தோல்வி அடைஞ்சதுனால பிக்சர் போஸ்ட்னு ஒரு சினிமா பத்திரிக்கையில் இவருக்கு வாய்ப்பு கிடைக்கிது அதுக்கப்புறம் வீக்லி மேகசின் போய் ஆனந்தபுரம் குமுதத்தில் பல ஆண்டுகள் ஓவியராக பணியாற்றுறார் அதுக்கப்புறம் ஃப்ரீலான்ஸர் ஆகிட்டார் ஆகிட்டு குமுதமில்லாம் வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து ஒரு தொடர் எழுதுனாங்க அதெல்லாம் இந்த ஜென்ரேஷனுக்கு தெரியாது குமுதில் தொடர் வந்து அவங்க ஒரு முப்பது நாற்பது வாரம் எழுதினாங்க அந்த தொடருக்கு மாயா அவர்கள் ஓவியம் வரைஞ்சதுனால ஜெயலலிதாவை ஃபோன் பண்ணி கூப்பிட்டு உங்கள் ஓவியங்கள் ரொம்ப அந்த அம்மாவே பாராட்டி சொன்னாங்களா ஒரு கட்டத்தில் கிளைமேக்ஸும் இருக்குது இப்படியே உத்து பார்த்து படம் வந்திங்கன்னா இன்னும் ஆறு மாதத்துக்குள்ளே டோட்டலாக ப்ளைண்ட் ஆகிட்டு போகிறீங்க ஒரு கண்பாக போயிட போகுதுன்னு சொன்ன உடனே வீட்டில் உள்ளவங்க நாலு பொண்ணுங்க ஒரு பையன் மருமக்கு மறுப்பே ஆரம்பிக்க அழுகிறாங்க இனிமேல் படமாக வராது நீங்கள் உயிரோட போது படம் வரையாதுன்னு சொல்லிட்டு பத்தாண்டுகள் கையை கட்டி போட்டாங்க அவனுக்கு அதுக்கப்புறம் பத்தாண்டுகள் ஒரு எல்லா பார்த்துக்கையும் தகவல் கொடுத்து நான் ஓவியம் வரைய முடியாமல் அவனுக்கு மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அதுக்கப்புறமே சும்மா இருக்கில்ல எழுபத்தி ரெண்டு வயசில் பழையபடி மாயா வெட்டிங் கார்டு டிசைன் பண்ணுற வேலையாச்சர் பத்து வருஷம் வெயிட் பண்ணி இப்போ மாயா வெட்டிங் கார்டு டிசைன் ஓபன் பண்ணிங்கன்னா அது படமெல்லாம் வரும் அது என்ன பண்ணுறாருன்னா பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு பல்லக்கில் வர்ற மாதிரி படம் வரைவார் அதுக்கப்புறம் மேப்பில் வந்து குதிரையில் வர்ற மாதிரி வரைவார் குதையில் வர்ற மேப்பில் வந்து பல்லக்கட பொண்ணை இறங்கி கை கொடுத்து உள்ள கூட்டி போகிற மாதிரி அந்த ஒரு கல்யாணத்துக்கு என்னென்ன சடங்கு நடக்கும் அந்த சடங்கு பூராமே அந்த வெட்டிங் கார்டு பார்த்தவர் எல்லா படங்களையும் இவர் வாங்கி கொடுப்பார் அந்த மாதிரி பண்ணுறாரு இப்போ ரெண்டாயிரத்தி ஒன்றில் கொரோனா தாக்கம் வந்து அதுக்கப்புறம் பனி ஓய்வு வருது தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் இந்த ஸ்ப்ரே எல்லாம் யூஸ் பண்ணி நிறையா பழங்களை வந்துட்டா இருக்கு வந்து பக்கத்துலேருந்து இப்போ தான் அந்த ஸ்ப்ரே பண்ணுற வேலையெல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்களாம்மா இப்போ எனக்கு எப்படி இந்த அம்மா இருக்கும் அந்த மாதிரி தொண்ணூற்றி நாலு வயசு வரைக்கும் மனைவியோடு வாழ்ந்த புண்ணியம் கற்பனை பண்ணிப்பாங்க மூணு வருஷம் தான் அந்த அம்மா போயிருக்காங்க இதை விட புண்ணியம் கூட எதுவுமே கிடையாது இங்க எல்லாம் சின்ன வயசு ஆளுகளாக இருக்கிறீங்க மனைவி தான் உங்களுக்கு வருஷம் தெரியும் தாயோடு அறுசுவை போம் தந்தையோடு கல்வி போவோம் சேயோடு தாம் பெற்ற செல்வம் போம் ஆய வாழ் போம் போம் உரம்புறப்போடு வலி போம் புத்தாளியோடு எவையும் போம்ட்டாங்க பொண்டாட்டி போனால் சகலம் போயிடும் அது போய் தொண்ணூற்றி நாலு வயசுக்கு புண்ணியம் மனைவியோடு வாழ்ந்த புண்ணியவான் இருந்தாலும் நகனும் மருமக்கு மாறு போயாரம் பேத்திங்களும் அவங்க நல்லா கவனிச்சுக்கிறாங்க இப்போ வயசு ஒரு தொண்ணூற்றி ஏழு இந்த வயசுலேயும் சொன்னாரு எனக்கு கண்ணு நல்லா தெரியுது இப்போ ஒரு படம் வரையவேன்னு சொல்லார் இந்த நாள் நூறு ஆண்டு முடியும் இந்த மகத்தான மனிதனை ஓவிய பீசுமுறை கௌரவிப்பதிலே நாங்களும் என் குடும்பமும் சந்தோஷப்படுகிறது நன்றி வணக்கம்